அடுத்ததாக திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த அறிஞர் சு.ஜெயசிங் லிங்கவாசகம் அவர்கள் தலைமையேற்று சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா அவர்களுக்கு மன்றத்தின் துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
திருச்சிற்றம்பலம். குருவே போற்றி, திருவே போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. குன்றக்குடி ஆதீனம் அவர்களிடத்தில் தீக்கை பெற்றவர் ஈரோடு தொண்டர் சீர் பரவுவார். அவருடைய பெயர் தான் இந்த குருகுலம் இயங்குகிறது. அந்த தொண்டர் சீர் பரவுவாரிடத்தில் தீக்கை பெற்றவர் எங்களுடைய குருநாதர் சம்பந்த சரணாலயர் இன்ஜினியர் முத்துசாமி ஐயா என்று சொல்லுவாங்க. அவர்களிடத்தில் தீக்கை பெற்றவர்கள் இங்கே ஒரு 20-30 பேர் இருக்கிறாங்க. அவர்களிடத்தில் தீக்கை பெற்றவர்கள். அந்த குருகுலம் இங்கு தன்னுடைய பணியை செய்ததை ஓதுவாமூர்த்திகளெல்லாம் மனசார பாராட்டினார்கள். அதுபோல் நம்முடைய அங்கு அண்ணா அவர்களுக்கு இன்றைக்கு திருமண நாள். ஞானசம்பந்தரே வந்து பாடுற மாதிரி நம்ம ஓதுவாமூர்த்திகள் வந்து பாடியிருக்கிறாங்க. ஒரு மகிழ்ச்சியான நாள். நம்முடைய பகுதியில் ஆன்மீக பணியில் மிக முன்னோடி கார்த்திகை விழா மன்றம். ஒரு சமய மன்றத்தை எப்படி நடத்தணும்னா கார்த்திகை விழா மன்றத்தவர்களிடத்தில் திட்டங்கள் கேட்டால் போதும். ஏன்னால் 50 ஆண்டுக்கு மேற்பட்ட பாரம்பரியம். அதற்கடுத்து ஆன்மீக பேரவை 25 ஆண்டுகளுக்கு மேலாக தன் பணியை செய்து கொள்கிறது. இந்த நேரத்தில் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.